ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss eighteen Hindi. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட்டீன் ஹிந்தியில் நடந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ப்ளஸ் ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றிலாம் நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்ருதிகாவுக்கும் கேவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதாவது பயங்கரமாக சண்டை போட்டாங்க இந்த மாதிரி பாப்கார்ன் சாப்பிட்ற மேட்டரில். அப்புறம் ரெண்டு பேரும் வந்து பேசி ஃபைனல் பண்ணிட்டாங்க. அதாவது நீ இனிமேல் என்கிட்ட வந்து பார்த்தோன்னா ஹர்ட் பண்ணும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து வேர்ட்ஸ் யூஸ் பண்ணு, நானும் வந்து ரொம்ப ஒன்றை ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, நீயும் கலாய்க்காத, நானும் ஒன்று ஹர்ட் பண்ண மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நேற்று வந்து இது முடிஞ்சிருச்சு. ஸோ ஸ்ட்ரூ வீர் அப்படின்ற மாதிரி கரண் வீருக்கு வீர், லாஸ்ட்டு ஸ்ருதிகாவுக்கு ஸ்ட்ரூ ஸ்ட்ரூ வீர் அப்படின்ற ஹேஷ்டேக் போட்டு பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆச்சு. அப்பாடா சூப்பர் பாண்டுப்பா, ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி. பட் எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. ஸோ அதுதான் இப்போ திருப்பியும் வந்து ஸ்ருதிகாவுக்கும் கேவிக்கும் வந்து ஏதாவது பிரச்சனை வருமாங்கிற மாதிரி தோணுது. ஸோ என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா, ஸ்ருதிகா கேட்ட கேள்வி அதில் வந்து மிரண்டாங்க எல்லாருமே. என்ன கேள்வி கேட்டாங்க? ம் அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபன்னாக விவியன் சைடில் மூவ் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. என்ன ஃபன் சைடில் விவியன் கிட்ட மூவ் பண்ணாங்க. அப்புறம் கன்ஃபஷன் ரூமில் ராஜத்தை பற்றி நம்ம ஸ்ருதிகா வந்து பேசின ஒரு விஷயம் அதுவும் வந்து பயங்கரமாக பேசப்பட்டது. ஸோ எல்லாத்தையும் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கேவிக்கும் ஸ்ருதிகாவுக்கும் ஒரு ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் என்ன அப்படின்னா, ஷில்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகாவை டான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீ பண்ணது சரியில்லை, ஆச்சு ஊச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து they are just looking, they are not stopping, இல்லை any thing to control, just பார்த்துட்டு இருக்காங்க. அது ஸ்ருதிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளசண்ட்டாக இல்லை. உடனே போய் கேவி கிட்ட போய் சண்டை போடுறாங்க. இந்த மாதிரி ஒருத்தி வந்து என்னை வந்து ரொம்ப இது பண்ணுறான்னா அப்போ நீங்கள் என் ஃப்ரெண்டு தானே, அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இவ்வளோ இதுதான் இன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கா, அப்போ சும்மா பார்த்துட்டு தான் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பீங்களா, ஸ்டேர் பண்ணிட்டு தான் இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே கேவி வந்து கொஞ்சம் மிரண்டு போயிடுறாரு. ஏன்னா அவங்க ஷில்பாவும் அவர் வந்து பேசுகிறாரு, ஸ்ருதிகா கிட்டையும் பேசுகிறாரு. அவருடைய இது வந்து ஷில்பா அவங்க முன்னாடி வந்து நிறைய பேசுகிறாங்க கேவிக்கு பின்னாடி. அதெல்லாம் ஸ்ருதிகா சொல்லியும் கேவிக்கு புரியுது. பட் ஷில்பாவுடைய துணை வந்து அவருக்கு தேவைப்படுது அப்படின்னால எதுவுமே பேச மாட்டாங்க, சும்மா வந்து அமைதியாக இருக்காங்க. உடையா உடனே செம்ம கோவம் வந்து ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்குறப்ப உடனே சும்மா ஆங்கிரி ஆகுறாங்க, அதாவது கோவப்படுறாங்க. அதாவது நீ எப்படி அதை சொல்லலாம் என்கிட்ட, உனக்கு இப்படி இருக்குல்ல ஒருத்தவங்ககிட்ட பேசும்போது, இப்போ அதே மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும் அந்த சேம் சைட்லேயும். அவங்க லேடி அந்த லேடிட்டையும் நீ அப்படி தானே பண்ணுற, அவங்க பேசினாலே ஏதாவது வந்து டபுள் கேம் ஆடுறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க சொல்கிறல்ல, அப்போ நீ எப்படி நான் வந்து உள்ளே வருவேன் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு. எப்பா நீ உள்ளே வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல, அடுத்து கத்துறாங்க ஸ்ருதிகா, நீ எனக்காக உள்ளே வந்து சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லல, அட்லீஸ்ட் அவங்க பேசுறதுக்கு நீங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் தானே ரெண்டு பேரும், அப்போ இன்சல்ட் பண்ணுறப்ப பார்த்துட்டே மட்டும்தான் இருப்பீங்களா, அட்லீஸ்ட் வந்து ஸ்டாப் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் பேசாதீங்க அப்படின்றப்போ நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அது உண்மை தானேங்க. இப்போ ஒரு விஷயம் நடக்குது, ஷில்பா அவங்க ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ஸ்ருதி அவங்க ஃப்ரெண்டாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனஸ்தாபம் ஏற்படுதுன்னா அட்லீஸ்ட் போய் பார்த்துட்டு இருக்காம என்னங்க விடுங்க விடுங்க இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்ற போய் பேசவே செய்யணும்ல. அந்த இதை வந்து கேவியும் பண்ணல, சும்மும் பண்ணல. அதுதான் ஸ்ருதிகா வந்து காண்டு சும்மா வந்து அதுக்காக சண்டை போடுறாங்க இந்த மாதிரி. அப்போ நீ மட்டும்தான் சும்மா இருக்க மாட்டே, நீ வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பேசிட்டு தான் இருக்க, ஒரு மாதிரி சில்பா பற்றி பேசிகிட்டு இருக்க, அப்போ அவங்களுக்கும் வராதா அப்படின்ற மாதிரி கேட்குறது அதெல்லாம் வந்து நியாயமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அடுத்து ஸ்ருதிகா இந்த வாரம் நாமினேஷன்ஸில் இருக்காங்கங்க, அதனால் ஓட்டு போட்டுருங்க. அது எப்படின்னா விவிஎன் தான் டைம் கார்டாக இருக்கனால அவருக்கு வந்து ஒரு பவர் போஸ்ட்மேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவருக்கு லெட்டர் எழுதி கொடுக்கணும். அவர் ஓகேனா அந்த நாமினேஷன் அவங்க இல்லாட்டி கிழிச்சு போட்டுருவார். அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ ஸ்ருதிகா வந்து கிட்டத்தட்ட ஆறு ஓட்டு வாங்கினான்னு நினைக்கிறேன். ஸோ ஆறு ஓட்டில் ஸ்ருதிகா வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த வாரம் தெறிக்க விடுங்க ஓட்ஸ் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அடுத்து முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ருதிகா வந்து அவங்களுடைய தம்பியை பற்றி கேவலமாக பேசியிருந்தாங்க. அதாவது கேவலமானா அவன் தம்பி இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் சொல்லிட்டு ரொம்ப டேமேஜ் பண்ணி விட்டாங்க. அதை விவியன் வந்து கலாய்க்கிறான், பாரு இப்போ உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே வந்து ஐயோ அடுத்து என்னை பற்றி தான் பேச போகிறான், அர்ஜுன் கூட இப்போ பயந்துட்டு இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜுன் வந்து ஆமாம் இப்போ அர்ஜுன் சும்மா கல்யாணத்துக்கு அர்ஜுனை கூப்பிட்டு வந்தால் அவ்வளோதான், அர்ஜுன் வந்து வலிஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி அங்கேயும் கலாய்ச்சி விட்டாங்க. அட பாவி என்னடா இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி விவியன் கூட கொஞ்சம் க்ளோஸாக மூவ் பண்ணுறது பார்க்க முடியுது. அடுத்து கன்ஃபெஷன் ரூமில் ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா போய் உட்காந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட சில கருத்துக்கள் வந்து கேட்கப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க விவியன் பற்றி, அதாவது ரஜத்தை பற்றி. ரஜத் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணி பேசுகிறாரு, அவர் ரைமிங்காக பேசினாலும் அவங்களுக்கு ஒரு முரண்பாடு இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் தான் நடக்குதுங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ நான் தான் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.